உனக்கு தங்க நல்லோ ஆம கிரீடங்கோ ஆம கிரீடங்கோ அங்கே தார்வேந்த ராமதான் அணிந்து ஆமதான் அணிந்து மறைக்காதீங்க தான் அணிந்து ஆமதான் அணிந்து மறைக்காதீங்க மறைக்காதீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கேப் விடுங்க. அவங்க வீடியோ
முருகா உனக்கு வெள்ளி நல்லோ ஆம கிரீடங்கோ ஆம கிரீடங்கோ அங்கே விதவிதமா ஆமதான் அணிந்து ஆமதான் அணிந்து.
அம்மாதான நின்று தான நின்று
முருகா உனக்கு தங்க நல்ல கிரீடங்கோ தார்வேந்தர் தான் இணைந்து வெள்ளி நல்ல கிரீடங்கோ விதவிதமா தான் இணைந்து ஓடி வா முருகா நீ ஓடி வா முருகா உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா
ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
ஆமா தேடி வா முருகா நீ தேடி வா முருகா தென்பழனி விட்டு இறங்கி தேடி வா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா முருகா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
ஆமா பாடி வா முருகா நீ பாடி வா முருகா பழனி மலை விட்டு இறங்கி பாடி வா முருகா.
பாடி வா முருகா, நீ பாடி வா முருகா, பழனி மலை விட்டழகே பாடி வா முருகா.
ஆமா தை மாச தேரோடும் ஓடி வா முருகா நீ ஓடி வா முருகா தரணியில் தேரோடும் ஓடி வா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
அங்கே அள்ளி வாரி பூமுறிச்சு அள்ளி வாரி பூமுறிச்சு அழகாக கொண்டையிட்டு
ஆமா ஆமா கொண்ட எட்டு
அழகாக கொண்டையிட்டு
ஆக கொண்ட இட்டு.
கூட்டி முன்னாடி வா.
ஓடியாங்க, அப்படியே ஓடியாங்க, அப்படியே நகர்ந்துட்டு வாங்க, அப்படியே கொண்டாங்க, அப்படியே வாங்க,
மறைக்காதீங்க, வீடியோவும் அழகா இருக்கு.
அப்படியே வாங்க, கொஞ்சம் கேப் விட்டு வாங்க, கேப் விட்டு வாங்க.
ஏய் வண்டி மறைக்காம இருங்க. போடு போடு போடு.
வள்ளிக்கு முத்தாலே அவள் சரங்கள் அகம் மோகனமாலை துருங்க அங்கே தங்கத்தாலே அவள் சரங்கள் நல்ல கருள தானணிந்து.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
ஆக காதினில் கம்மல்களும் நல்ல காந்தி போல மின்னிடவே அவள் கழுத்திலிட்ட மாலைகளும் நல்ல கதிரவன் போல் தோன்றிடவே.
தன்னானே நானே நன்னா
அவள் விரலிலிட்ட மோதிரங்கள் ஆக மிகுந்த ரத்தினம் இலங்க ஆகம் மிகுந்த ரத்தினம் இலங்க அந்த மேல்விழியால் அலங்கரித்தார்.
நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
அங்கே காலிலிட்ட தண்டை விழி நல்ல கலகலன ஜோலித்திடவே அவள் கையிலிட்ட வளையல்களும் நல்ல காந்தி போல மின்னிடவே.
நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
அங்கே தாதியர்கள் முன்னடக்க இந்த தையலரும் பின்னடக்க அந்த தையலரை சூழ்ந்து வந்து அந்த தாதியர்கள் குடை வீடிக்க.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
ஆமா காதினில் கம்மல்களும் நல்ல காந்தி போல மின்னிடவே அவள் கழுத்திலிட்ட மாலைகளும் மகா கதிரவன் போல் தோன்றிடவே.
நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
அங்கே தையலரும் மின்னடந்து எங்கே தாவியர்கள் குடை பீடிக்க, அங்கே தாவியர்கள் குடை பீடிக்க அந்த தையலரை அலங்கரித்தார்.
நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னா.
முருகன் முருகன் கையில் கொடுங்க, அந்த வேலை வாங்கிக்க,
அண்ணா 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 மூணு தடவை மேற்கொண்டு.
மறைக்காத கொஞ்சம்.
இல்ல இல்ல
கட்டினார் மாங்கல்யம் கரகோஷம் தான் முழங்க. மேலே
கரகோஷம் தான் முழங்க
கட்டு. கட்டினார் மாங்கல்யம் கரகோஷம் தான் முழங்க.
கரகோஷம் தான்
அணிந்தார் மாங்கல்யம் அத்தனை பேர் சபையின் முன்னே.
அத்தனை பேர் சபையின் முன்னே.
முருகா
விளையாடுங்க விளையாடுங்க
அரகரா அரகரா அரோகரா
அரகர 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 அரோ.
முருகன் திருமணம் நடைபெற்றது. இப்பொழுது மாலை மாற்றும் நிகழ்வு நடைபெறுகிறது. மூன்று முறை மாலை மாற்ற வேண்டும்.
மூன்று முறை மாலை மாட்டிவிட்டு ஒத்துழைக்க வேண்டும்.
ஆமா, எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நான் பண்ணிட்டேன். மாலை
வள்ளி கொடுங்க மாலைய, வள்ளி கொடுங்க, வள்ளி வள்ளி மாலை போடு சார்.
மாலை கழுத்தில் போடுங்க.
நீ இங்க போடு சார், நீங்க போடு.
ஃபர்ஸ்ட் நீங்க கட்டி ஃபர்ஸ்ட் முருகனை கழட்ட சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் முருகன் கழட்டு. மாலை மாற்றும் நிகழ்வு நடைபெறுகிறது. முருகா போடு. அடுத்தது இன்னொரு தடவை மூணு மூணு போடு.
அரகர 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 அரோ அரகர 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 அரோ.
அரகரா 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 அரோகரா.
மாலை மாற்றும் நிகழ்வு நிறைவேற்றது. இப்பொழுது குங்குமம் போட்டு வள்ளிக்கு வைக்கப்படுகிறது. அந்த புறம் வரணும் அப்படி.
இங்க சாமி இப்படி இல்ல.
ஆ பாருங்களா.
அரகரா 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 அரோகரா. அரகரா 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 அரோகரா.
இப்படியாகத்தானே இந்த கோழிக்குட்டை கிராமத்திலே அதிகாலை வேளை மணி என்று ரெண்டு இருக்குமா? மணி இரண்டாகி விட்டது. அதிகாலை வேளையிலே வள்ளி திருமணம் எளிதே நிறைவேற்றது. சுபம் சுபம் சுபம். இப்பொழுது வள்ளி திருமணத்துக்கு வந்தவர்கள் மொய் வைக்கலாம். வள்ளிக்கும் முருகனுக்கும் மொய் வைக்கலாம். அந்த மொய் வைக்கின்ற பணம் அந்த வள்ளிக்கும் முருகனுக்கு மட்டுமே சேரும். யாராலும் எடுத்துடாதீங்க, அவங்க தான் செலவு பண்ணிக்குவாங்க. மொய் வைக்கிறதை வைக்கலாம்.